ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்கலான்னா, சின்ன வெங்காயத்தில் நிறைய டிப்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு 2-3 டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி அடையும். நம்ம உடம்பு சூடாக இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, பழைய சாதத்தோட சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி மோர் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்பு சூடெல்லாம் தணிந்து செரிமான பிரச்சனை, அதாவது மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த சின்ன வெங்காயத்தை அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கொண்டால் மலச்சிக்கல் பிரச்சனைலாம் வராமல் தடுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல்வலிக்கும் பல் ஈறுகள் பல்வலி இதெல்லாம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா அரைச்சி அது சாறு எடுத்து நீங்கள் பல்லில் லைட்டாக விட்டுடுங்க. விட்டு பார்த்தீங்கன்னா பல்வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகப்பருவு, அது மட்டும் இல்லாமல் தோள்களில் அங்கங்கே அரிப்பு அது போல் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் சாறு எடுத்து அதில் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். முகப்பருவெல்லாம் ரொம்பவே குறையும். அலர்ஜி மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கும் இந்த சின்ன வெங்காயம் சாறு நல்லா தேய்ச்சி விட்டு பாருங்கள், ரொம்பவே யூஸாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி.